எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். சட்டமன்றத்துல அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து மருத்துவர் ஐயா அவர்களை வந்து பாத்தீங்கன்னா பற்றி பேசியும், பாட்டாளி மக்கள் கட்சி இடஒதுக்கீடை வைத்து விக்கிரவாண்டியில வந்து பாத்தீங்கன்னா அரசியல் செய்து அப்படின்ற விஷயத்தை பத்தியும், வன்னியர்களுக்கான 10.5% கண்டிப்பாக விரைந்து திமுக அரசு செய்தே தீரணும். நீங்க சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறன்ற பேர்ல வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தப்பான ஒரு விஷயத்தை செய்யாதீர்கள். உங்களுடைய தந்தையார் கலைஞர் அவர்கள் எப்படி வந்து வன்னியர்களுடைய சமூக நீதியை காக்க முற்பட்டாரோ அதே போல யாருடைய பேச்சையும் கேட்காம நீங்கள் நேரடியாக வன்னியர்களுக்கான நல்லதை செய்யணும் அப்படின்ற விஷயத்தையும் கேட்டுக்கிறேன் அப்படின்னு வேல்முருகன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்காங்க சட்டமன்றத்துல. முதல்ல அந்த காணொலிய ஒவ்வொரு வன்னியர்களும் முழுசா பார்த்துட்டு வந்திருக்க. அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா Vimal Varmas அந்த விஷயத்தை பற்றி கொஞ்சம் எலாபரேட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
இதனுடைய முக்கியத்துவத்தை கருதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் தங்களையும் சந்தித்து இதில் விரிவாக பேசுவதற்கான வாய்ப்பு தர வேண்டும். இது ஒரு சமூக நீதியான ஒரு சூழலில் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பிரச்சனையை குறித்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த தீர்மானத்தில் முன்மொழிந்து வாசித்தளித்து நிறைவேற்றித் தருவதற்கு கோரியதற்கு முன்பாக அவருடைய முன்னுரை என்பது முழு மனதோடு நான் ஏற்கிறேன். அதில் எல்லளவும் எனக்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த சூழலை அரசியல் ரீதியாக சிலர் வெளியில் கையாளுகின்ற போது சமூக நீதியின் பிறப்பிடமாகவும் சமூக நீதியை காத்த தலைவராகவும் வாழ்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் வழித்தோன்றலாக இருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் சமூக நீதிக்கு எதிரானவர்கள் என்கிற கருத்தை சித்தரிக்கிறவர்களுக்கு எதிராக சில செய்திகளை நான் சில நிமிடங்கள் அதிகமாக எடுத்து பதிவு செய்ய வேண்டும். குறிப்பாக இந்த இடஒதுக்கீட்டு பிரச்சனை வந்த காலத்தில் அதிமுக ஆட்சியின் போது போராட்டம் நடந்தது, துப்பாக்கி சூடு நடந்தது, 1.5 லட்சம் வழக்குகள் சுமந்தோம், அதுக்கெல்லாம் நீதி கேட்டோம், சந்திப்பதற்கு நேரம் கேட்டோம், தர மறுத்தார்கள். கலைஞர் அவர்களுக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு மருத்துவர் ஐயா உள்ளிட்ட 23 சங்க தலைவர்களை அழைத்து 108 சாதிகளுக்கும் சேர்த்து இடஒதுக்கீட்டை வழங்கினீர்கள். மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயமாக இருந்த விவசாயி கூலிகளாக இருந்த ஏழை வன்னியர் சமூகம் உள்ளிட்ட 108 சமூக மக்கள் இன்றைக்கு IAS ஆக, IPS ஆக, நீதிபதியாக எல்லா துறைகளிலும் கோலோச்சுவதற்கு வாய்ப்பளித்தது முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் திமுக அரசு. எல்லளவும் எனக்கு மாற்றம் இல்லை. ஆனால் இன்றைக்கு தனி அந்த சமூகத்து மக்கள் ஏன் தனி ஒதுக்கீடு கேட்டார்கள் என்கிற பிரச்சனையிலிருந்து இதை நாம் ஆய வேண்டும். தமிழ்நாட்டினுடைய வெளிமாநிலங்களுடைய வருகை, இன்னைக்கு வட இந்தியாவை சேர்ந்தவர்கள் சுமார் 1 கோடி பேர் வருகின்றிருக்கிறார்கள். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய மக்களுடைய பிரதிகளாக இருக்கிற நம்முடைய சமூகத்தை சார்ந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீட்டு உரிமையை இங்க இருக்கிற பியூரோக்ரஸியில் இருக்கிற தவறுகளின் காரணமாக இந்த சமூகத்தினுடைய டிஎன்சி, எம்பிசி, எஸ்சி என்கிற சான்றிதழ்களை வாங்கி 1 கோடிக்கு மேற்பட்ட வட இந்தியர்கள் இந்த சலுகைகளை கைப்பற்றிக் கொள்கிறார்கள். நம்பர் 1. நம்பர் 2, அண்டை மாநிலங்கள் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இந்த மாநிலத்திலிருந்து வாழக்கூடியவர்கள் இந்த சமூகங்களுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீட்டை பயன்பெற்று அவர்கள் இங்கு எல்லா துறைகளிலும் தற்போது கோல வச்சுக்கிறார்கள். இதை ஒரு ஆய்வுக்கு நான் எடுத்துக்கொண்ட போது இதே மாதிரி தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இந்தியாவில் பிறிதொரு மாநிலத்தில் அரசு பதவிகளில் கோல வச்சுக்கிறார்கள் என்று சொன்னால் 0.1% கூட இல்லை என்பதை என்னால் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்க முடியும். ஆதலால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நான் கேட்பது, வன்னியர்களுக்கான 10.5 இடஒதுக்கீடு மதுரை நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் தடை செய்யப்படவில்லை. அது என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், வன்னியர்கள் அதிகமாக வாழ்கிறோம், எங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி உள்ளிட்ட உயர் பதவிகளில் இடம் கிடைக்கவில்லை எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு என்கிற அந்த குறையை தீர்ப்பதற்கு அதிமுக அரசு தேர்தலுக்காக அவசர அவசர காலத்தில் 4:30க்கு தேர்தல் ஆணையம் பொறுப்பெடுத்துக் கொண்டு அறிவிப்பதற்கு முன்பாக அவசரமாக நிறைவேற்றப்பட்ட அந்த சட்டம் இன்றைக்கு ஏற்புடையதல்ல. எந்த தரவுகளின் அடிப்படையில் இதை நீங்கள் தந்தீர்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். அப்ப தரவுகள் தர வேண்டும் என்று சொன்னால் மாநில அரசு, நீங்கள் மத்திய அரசுடைய 32 விதி 1942 சென்சஸ் சட்டம் அத்தனையும் நான் அறிவேன். இதை குறித்து 5 உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதிகளை கொண்டு ஒரு மாத காலம் டெல்லியிலே தங்கி நானும் அதிலே வழக்காளராக சேர்த்துக் கொண்டு மிக விவரமாக இதை விவரித்து கையில வைத்திருக்கிறேன். தரவுகள் கேட்கிறது உச்சநீதிமன்றம். தரவுகளை கொடுத்தால் கண்டிப்பாக நாங்கள் தருகிறோம் என்கிற அடிப்படையில் தான் நீதிமன்றத்துடைய தீர்ப்புகள் அமைந்திருக்கிறது. பாரா 68, 73. நான் இங்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வேண்டுவது, நீங்கள் அந்த தரவுகளை எடுப்பதற்கு நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு கூட தமிழ்நாட்டில் எடுக்க வேண்டாம். இந்த தீர்மானத்தில் ஒரு திருத்தத்தை செய்யுங்கள். ஒன்றிய அரசு நீட்டுக்கு நாம் தீர்மானம் நிறைவேற்றணும், ஏத்துக்கல. ஏழுவர் விடுதலைக்கு தீர்மானம் நிறைவேற்றணும், ஏத்துக்கல. கச்சத்தீவுக்கு தீர்மானம் நிறைவேற்றணும், ஏத்துக்கல. இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய காவேரி உரிமை, முல்லைப்பெரியாறு, பாலாட்சி சிக்கல் எல்லா பிரச்சனைகளும் இரு அரசுகளுமே பல்வேறு தீர்மானங்களை நாம் இயற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்திருக்கிறோம். ஒன்றியத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற அரசுகள் அத்தனை தீர்மானங்களையும் தமிழர் உரிமை, தமிழ்நாட்டின் உரிமை, சமூக நீதி போன்ற கோட்பாட்டு விடயங்களிலே நேர் எதிராக இருக்கிற காரணத்தினால் அவர்களுடைய இந்த தீர்மானத்தை நாம் மதிக்கப் போவதில்லை. தளபதி உங்கள் காலத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு கிடைத்த அந்த சமூக நீதி காக்கின்ற பொறுப்பு கிடைக்காமல் தவறிவிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தளபதி அரசும் தொடர்ந்து தலைவர் கலைஞர் வழியில் சமூக நீதியை மீட்டுக் கொடுத்தது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து சாதிகளுக்கும் மோதலும் பிணக்குகளும் காயங்களும் வராத வண்ணம் அவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு வேலைவாய்ப்பு உரிமையை வழங்குவதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு ஒன்றுதான் சரியாக இருக்கும். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த 10.5% உச்சநீதிமன்றத்தில் கேட்ட தரவுகளை தயார் செய்வதற்கான ஒரு புள்ளி விவரங்களை சேகரித்து வழங்கி அந்த மக்களுக்கான இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். விக்கிரவாண்டியில் 9 தியாகிகள் உயிர் நீத்த இடம், அங்கு சாதிய நெருப்பு இப்போதே பற்றி எரிகிறது. அதனால் திமுக மந்திரிகளோ நானோ வாக்கு கேட்கின்ற போது போன தேர்தலில் தளபதி அவர்கள் கொடுத்த வாக்குறுதி, அதற்கு பிறகு கொடுத்த வாக்குறுதி, சட்டமன்றத்தில் 10.5% நான் காத்து தருவேன் என்று நீங்கள் கொடுத்த வாக்குறுதி, இதெல்லாம் இன்றைக்கு தேர்தல் காலத்தில் பேசும் பொருளாக அரசியல் எதிரிகளால் மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை ஒரு தாழ்மையான உங்கள் கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன். இந்த அரசையோ உங்களையோ சட்ட அமைச்சரையோ சமூக நீதித்துறை அமைச்சரையோ குறை சொல்வது, பிற்படுத்தப்பட்டோர் அமைச்சரை குறை சொல்வது என்னுடைய நோக்கம் அல்ல. இதில் இருக்கிற பிரச்சனைகளை பாருங்கள். தமிழ்நாட்டில் என்னதான் நாம் தமிழராய் ஓரணியில் திரள்வதற்கு கூப்பாடு போட்டாலும் சாத்தியம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் சாதிய ரீதியான விஷயங்களில் தொட்டுவிட்டால் அது சமூக நிலையத்திலே ஒரு பதட்டத்தை உருவாக்கும். ஆதலால் முடிச்சிடறேன் பேரவைத் தலைவரே. ஆதலால் நான் வேண்டுவது, நீங்கள் தீர்மானத்திற்கு முன்மொழிவதற்கு முன்பு சொன்ன கருத்துக்கள் அத்தனையும் நான் ஏற்கிறேன். இருந்தாலும் நீங்கள் இந்த தீர்மானத்தில் ஒன்னு ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை மக்கள் தொகை கணக்கோடு சேர்த்து நடத்த ஏற்பாடு பண்ணுங்க. அதற்குரிய அரசியல் அழுத்தங்களை 40 எம்பிக்களை கொண்டு கொடுப்போம். அப்படி இல்லை என்றால் தமிழ்நாடு அரசு இதற்கான விவரங்களை சேகரித்து நாளை உச்சநீதிமன்றங்களோ ஏனைய அமைப்புகளோ கேள்வி எழுப்புகின்ற போது தருவதற்கான தரவுகள் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே அதற்கான உத்தரவுகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பிறப்பிக்க வேண்டும். இந்த தீர்மானத்தில் அதற்கான திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்தை வைத்து, நீங்கள் தான் சட்டநாதன் கமிஷன் அமைத்தீர்கள், தலைவர் கலைஞர் தான் அமைத்தார், அம்பாசங்கர் கமிஷன் அவர் தான் அமைத்தார், ஜஸ்டிஸ் ஜனார்தன கமிஷன் அவர் தான் அமைத்தார், தற்போதைய பாரதிதாசன் கமிட்டியை தள்ளி நீங்கள் தான் அமைத்தீர்கள், அதிமுக அரசு குலசேகரன் கமிட்டி அமைத்திருக்கிறது. இவர்கள் எல்லாம் மிக சமூகத்தில் மதிக்கத்தக்க உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்றத்தில் பணியாற்றியவர்கள். அதனால் தயவு செய்து மன்றாடி கைகூப்பி தளபதி அவர்களை கேட்கிறேன், மற்றவர்களுக்கு இடமளிக்காமல் நீங்கள் தலைவர் கலைஞர் வழியில் தமிழ்நாட்டில் சமூக நீதி நிலைநாட்டுவதற்கு தீர்மானத்தில் கொண்டிருக்கிற சமநீதி, சமூக நீதி, வேலைவாய்ப்பு, கல்வி, பொருளாதாரம் அனைத்தும் அனைத்து மக்களுக்கும் கிடைப்பதற்கான வழிவகையை உங்கள் காலத்தில் எட்டுவதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து இந்த அரசின் தீர்மானத்தை வரவேற்று இந்த திருத்தத்துடன் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன்.
சட்டமன்றத்துல தனி தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டது. என்ன அப்படின்னா, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும், மாநில அரசு நடத்தாது, மத்திய அரசு வந்து நடத்தணும் அப்படின்னு இங்க தீர்மானத்தை வந்து பாத்தீங்கன்னா நிறைவேற்றி வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசுக்கு அனுப்ப போறாங்களாம். அந்த விஷயத்தை தான் வேல்முருகன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உடைத்து வந்து பாத்தீங்கன்னா பேசியிருப்பாரு. நாம எது எதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தீர்மானம் போடுறோம், மத்தியில இருக்கிற எந்த ஒரு அரசும் வந்து பாத்தீங்கன்னா இது தீர்மானத்தை ஏத்துக்க விரும்பல. ஏன் நீங்க வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு விஷயத்துல இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கீங்க? வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட வேண்டிய அந்த 10.5% அப்படின்றது உச்சநீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா சொன்ன அந்த கருத்தின்படி என்ன வந்து பாத்தீங்கன்னா ரிப்போர்ட் வன்னியர்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆல்ரெடி இருக்கோ அந்த டேட்டாவை கொடுத்து வன்னியர்களுக்கான வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு நீங்க அமல்படுத்தலாமே, ஏன் அதை வந்து பாத்தீங்கன்னா மறுக்கிறீங்கன்ற விஷயத்த வேல்முருகன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்காங்க. அதே சமயம் ஸ்டாலின் அவர்களையும் கலைஞர் அவர்களையும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா தூக்கி பிடிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா தூக்கி பிடிச்சிருக்காரு. அது அவருடைய அரசியல் நிலைப்பாடு, அதை நம்ம அதையுமே வந்து பாத்தீங்கன்னா தவறுன்னு சொல்ல முடியாது. அதே சமயம் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டி தொகுதியில வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை வைத்து வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பண்றாங்க. இதற்கு வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசு வந்து பாத்தீங்கன்னா இடம் கொடுக்க கூடாது அப்படின்னா, ஏன்னா திமுக அரசு வன்னியர்களுக்கு 10.5% கொடுத்துட்டு அவங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரியும் அதை வைத்து வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அரசியல் பண்ணுவது போல வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பேசுறத ஒரு வன்னியராக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுடைய கருத்துக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வரவேற்பு தரேன். உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா மதிக்கப்பட வேண்டும். ஏன்னா ஒரு சட்டமன்றத்துல நின்னுகிட்டு நீங்க பேசின அந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஏன் வந்து பாத்தீங்கன்னா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறோம் அப்படின்ற ஒரு கம்பி கட்டுற கதையை சொல்றீங்க.
வன்னியர்களுக்கு டேட்டாவை கொடுத்து நீங்க ஏன் வந்து பாத்தீங்கன்னா 10.5% நிறைவேற்ற கூடாது, ஏன் நீங்க அதை மறுக்கிறீங்க அப்படின்ற விஷயத்த முழு மனதோட வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் வரவேற்கிறான். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு விஷயத்துல விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பண்ணுது அப்படின்ற உங்களுடைய அரசியல் லாபத்தோட வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு சொம்பு தூக்கிட்டு நீங்க பேசுறத ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்னியனாக என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது, கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள முடியாது. திமுக வன்னியர்களுக்கான வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு நல்லதையும் வந்து பாத்தீங்கன்னா செய்யல அப்படின்றத உங்களுடைய மனசாட்சிக்கே தெரியும். கடந்த 2.5 வருடங்களாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுடைய இடஒதுக்கீடை வந்து பாத்தீங்கன்னா பறித்து அந்த மக்களுடைய கல்வி வேலை வாய்ப்பை வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து சுரண்டப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயமும் வேல்முருகன் அவர்களுக்கு தெரிந்து வந்து நீங்க சட்டமன்றத்துல இப்படியாப்பட்ட ஒரு விவாதத்துல பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் செய்து அப்படின்ற ஒரு விவாதத்தை வைக்கிறீங்க அப்படின்னா இதை ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு வன்னியராக நீங்கள் நின்று இல்ல நீங்க ஒட்டுமொத்த தமிழருக்காக பேசுற ஒரு அரசியல் தலைவராக ஒரு அரசியல் விஷயமாக நீங்க நின்று சட்டமன்றத்துல பேசுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா வன்னிய மக்களுடைய மனநிலையும் வன்னிய மக்களுக்கான அந்த பிள்ளைகளுக்கான கல்வி வேலைவாய்ப்புக்கான அனைத்து விஷயங்களையும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தெள்ள தெளிவாக வந்து பாத்தீங்கன்னா யாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு இடர்பாடும் இல்லாமல் நீங்கள் பேசணும். புரியுதுங்களா? இந்த ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை சட்டமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா குறை கூறுவதை என்னால ஒருபோதும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. கண்டிப்பா அரசியல் செஞ்சுதான் ஆகணும், அரசியல் பேசிதான் ஆகணும். வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு விஷயத்துல 2.5 வருஷமாக வந்து பாத்தீங்கன்னா திமுக வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பழியை தான் வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கு. இதை ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா மறக்க மாட்டோம். இதை வேல்முருகன் அவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு வந்து சட்டமன்றத்துல உட்காந்துக்கிட்டு நீங்க இப்படி எல்லாம் தீர்மானம் போட்டுட்டு இருக்கீங்க, அங்க வெளியில வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பண்றாங்க அப்படின்னா அரசியல் பண்ணதான் செய்வோம், அரசியல் பேசதான் செய்வோம். இந்த மக்களுக்கான விழிப்புணர்வை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தி தான் தீரணும். இந்த மக்களுக்கான இடஒதுக்கீடு விஷயத்தை பற்றி புரிதலை ஏற்படுத்தி தான் தீரணும். இது உண்மையா இல்லையா? இந்த ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கருத்தில் கொள்ளணும் அப்படின்னு அன்போடு வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் கேட்டுக்க விரும்புறேன். ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களையும் இந்த சமூகத்துல பிறந்த ஒவ்வொரு வன்னியர்களையும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியரா தான் பாக்குறேன். ஆனா உங்களுடைய பேச்சுக்களும் உங்களுடைய செயல்பாடுகளும் உங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளும் ஒவ்வொரு முறையும் வன்னியர் குல சத்திரிய சமூகத்துக்கு எதிரான விஷயத்தோட வன்னியர்களுக்கு எதிராக நிற்கிற ஒரு கட்சியோட வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா செய்யற ஒரு விஷயத்தால விமல்வர்மன் வந்து பாத்தீங்கன்னா எதிர்க்கிற ஒரு நிலைமைக்கு வந்து பாத்தீங்கன்னா தள்ளப்படுறேன். அவ்வளவுதான். தனிப்பட்ட முறையில வந்து பாத்தீங்கன்னா யார் மீதும் வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மனுக்கு வன்மமே கிடையாது. ஆனால் இந்த சமூகத்தின் மீது நீங்க யாரு, அது பாட்டாளி மக்கள் கட்சியா இருந்தாலும் சரி, எந்த கட்சியை சார்ந்த வன்னியர்களா இருந்தாலும் சரி, வன்னியர்குல சத்திரிய சமூகத்துக்கு எதிரான ஒரு விஷயத்தை நீங்க பண்ணீங்க அப்படின்னா, ஆமா நீங்க பண்ணீங்க அப்படின்னு முழு மனதோட வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பயம் இல்லாம பேசுற ஒரே ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஆளாக விமல்வர்மன் எப்பொழுதுமே இருப்ப அப்படின்னு இந்த நேரத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் சொல்லிக்க விரும்புறேன். அடுத்தடுத்த காணொலிகள்ல கண்டிப்பா நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.